Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி எபிசோட் எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோங்கெல்லாம் வீடியோ சொல்கிறோம்.
சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நமக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மூலியமாக வந்து ஒரு சூப்பரான ஒரு இடம் கிடச்சிருக்கு தங்குறதுக்கு.
ஆமாம், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
அதுதான் ம் ம் அமுதம் ரெசிடென்சின்னு சொல்லிட்டு ஃபன் சிட்டிக்குள்ளே இருக்குது.
பேர் பார்த்தீங்கன்னா அமுதா ரெசிடென்சி. ம் சீரியஸாக நல்லா இருக்குது.
இந்த லவ் டேல் ஆ அதுக்குள்ளே இருக்குது. ரூம்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க.
அவங்க தான் சஜஷன் பண்ணாங்க. இப்போ எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா பார்க்,
கர்நாடகா பார்க்கு, அப்புறம் வேற ஏதோ சொன்னாங்க, லவ் டேலோட ஜங்ஷன்.
அப்புறம் நம்ம ரவுடி,
நாங்கள் போயிருந்தோம்ல, ஒருத்தவங்க லாட்ஜ் தரேன் ரூம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ அந்த ஜங்ஷன் அங்கேருந்து வேறு ஒரு சைட் சீயிங் சொன்னாங்க.
அதுக்கு அந்த இடத்துல அங்கே வந்து லொக்கேஷன் நல்லா இருக்கும்.
சைட் சீயிங் பார்க்க போகிறோமான்னு கேட்போம்.
ஆ அங்கே வந்து லொக்கேஷன்லாம் நல்லா இருந்துச்சு, அந்த தேயிலை தோட்டம் இதெல்லாம். ஸோ நம்ம வந்து போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்க அங்கே வந்து சூப்பரான இடமா இருக்கும். அதுக்கு முன்னாடி வயிற்றுல கத்துது, குழந்தை இல்லை கோழி குஞ்சு. அதுக்கு முதல்ல சாப்பாடு போடணும், ரொம்ப பசிக்குது.
பசிக்குதுடா,
கொர் கொர் அப்படின்னு சாப்பிட சொல்லுது. கிளம்பலாமா?
போகலாம்.
கிளம்பலாம். வண்டி எடுக்க முடியுமா பின்னாடி?
ஆ எடுக்கலாம். லைட்டாக இழுத்து விட்றியா?
இவனுக்கு எப்போ பாரு வண்டி இழுத்து விட்றதா வேலை.
அது ஹெல்மெட் போட்டிருக்கிறதுனால ரிவர்ஸ் பார்க்க முடியல.
கமான் கமான், இழுத்து விடணுமா? நம்ம வந்து கிளம்பிட்டோம். இவங்களோட ரெசிடென்சி ஹோட்டல் ஒன்று இருக்குது, ரெஸ்டாரண்ட்டு. அங்கே சாப்பிட்டா நமக்கு வந்து டென் பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்காமா. ஸோ நம்ம அங்கே போய் சாப்பிட போகிறோம்.
அவர்கிட்ட கேட்போமா பிரதர் எங்கே இருக்குன்னு?
ம் ஓகே கேளு.
பிரதர் ரெஸ்டாரண்ட் இங்கே பக்கத்தில் உங்களுக்கு இருக்குன்னாங்களே, முன்னாடி இருக்குங்களா? ஆமாம் பிரதர்.
அதுதான் நம்ம ரெஸ்டாரண்ட்.
ஓகே, ஆமாம், okay brother, thank you.
நீங்கள் ஸ்டே பண்ணிருக்கீங்க சொல்லுங்கள். Ten percent discount. Evening ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்கு.
இப்போ வந்து அவங்களோட residency C ரெஸ் ரெஸ்டாரண்ட்டு ரெசிடென்சிங்க restaurant இங்கே இருக்குது இவங்களோடது.
Amudha restaurant ten percentage offer. ஆமாம், இங்கே சாப்பிட்டா.
ரூம் அங்கே இருக்குது. இங்கே இங்கே வந்து சாப்பிட்டா அவங்க அவங்க ரூமில் இருக்கங்காட்டி நமக்கு வந்து டென் பர்சன்டேஜ் ஆஃபர்.
ஆ உள்ளே போவோம்,
ஸோ அங்கே போய் சாப்பிட்டு வருவோம். ஐயோ என்னடா கரடி மாதிரி இருக்குது நாயே.
மேலே போகல ரெஸ்டாரண்ட் வாங்க. பார்த்து போ, இதையே பார்த்து.
எல்லாரும் இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க போல். ஸோ இங்கே தான் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். உள்ள பெரிய கேன்டீனாக இருக்கும் போல். எல்லாமே இருக்குது, ஏ டு செட்டு. சிக்கன் பிரியாணிலேருந்து சிக்கன் ரைஸ் இருக்கும். நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு. ஸோ இது என்னன்னா ஒரு சைட் சீயிங். இங்கேருந்தே நமக்கு சைட் சீயிங்காக தெரியுது. செமையாக இருக்குல்ல. லொக்கேஷன் வெளியே பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்குல்ல.
ஆமா,
அங்கே இருக்கிறதெல்லாம் பனிமூட்டம் இல்லை, மதியம் சமைக்கிறாங்க. அந்த புகை வெளில போகுது. நல்லா கஜ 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 கஜன்னு இருக்கு வீடு.
ஃப்ரண்ட்ல வச்சுக்கோங்க.
வந்து நாளைக்கே கிளம்புறது தான் பிளானு. நாளைக்கு எப்படின்னா கொஞ்சம் ஒரு இன்னைக்கு ஒரு ரெண்டு பிளேஸை பார்த்துட்டு வேற என்ன நைட்டு ஒரு ரெண்டு பிளேஸ் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு காலையிலேயும் ஒரு ரெண்டு மூணு பிளேஸ் பார்த்துட்டு சும்மா ஒரு நாலஞ்சு வீடியோஸ் எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஏன்னா நமக்கு இங்கே எப்படி சொல்றது, வீட்டில் இருக்க வரைக்கும் எந்த வேலையும் வராது, வெளியே வந்தால் மட்டும்தான் ஏதாவது ஒரு வேலை வரும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு வேலை வந்துருச்சு.
ஆமா, என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம
நம்மளுடைய பெரிய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், அவங்களுக்கு பெரிய சப்ஸ்கிரைபர் அவங்களுடைய பர்த்டேக்கு வர சொல்லி ரொம்பவே சொல்லிட்டு இருந்தாங்க, ஆசையாக கேட்டுட்டு இருந்தாங்க.
நம்மளோட பெரிய சப்ஸ்கிரைபர் அவங்களோட பர்த்டேக்கு வர சொல்லி
வரமாட்டேன் அப்படின்னு நான் பேச மாட்டேன்லாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, நம்ம இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஒரு குழந்தை நம்ம வீடியோ பார்த்து டான்ஸ் ஆடிட்டு அஸ்வின் சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய பர்த்டேக்கு வந்து அவங்க அப்பா அம்மா ஃபோன் பண்ணி வரணும் அப்படின்ற ஒரு இதை சொல்லிட்டாங்க. நாங்களும் வரோம்னு சொல்லிட்டோம். ஏன்னா அந்த குழந்தை நம்மளை பேசினது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அஸ்வின் சாரு, அஸ்வின் மாமா, சாரு அக்கா, சாரு அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வரணும், வரலன்னா பேச மாட்டேன் அப்படின்னு. இது வரைக்கும் நம்மளை இந்த மாதிரி யாரும் கூப்பிட்டது இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க, அதுவும் குழந்தை கூப்பிட்றாங்க அப்படின்னும் போது
ஆனா எங்களோட பிளான் வந்து பாத்தீங்கன்னா மண்டே ஈவினிங் அந்த மாதிரி இங்க இருந்து கிளம்பலாம்னு நினைச்சோம்.
பட்டு சீக்கிரமாக கிளம்ப வேண்டிய
ஆனா வந்து பாப்பாக்கு பர்த்டே அப்படிங்கிறங்காட்டி நம்ம நாளைக்கு ஈவினிங்கே வந்து இறங்க போறோம்.
சீக்கிரம் கிளம்பும்.
என்னோட ஆசை இன்னொரு ஒரு வாரம் இருக்க வச்சா கூட எனக்கு ஓகே தான்.
எங்களுக்கும் வந்துட்டா ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போவோம் அப்படின்ற பிளான்ல தான் கிளம்பணும். பட் அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுனால கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்ற ஒரு சந்தோஷம். அந்த பொண்ணுக்கு நமக்கு எப்படி சொல்கிறது, நம்ம போகிறது ஒரு சர்ப்ரைஸாக இருக்குமான்னு தெரியல. ஏன்னா சொல்லாம கொள்ளாம போனால் தான் சர்ப்ரைஸாக இருக்கும். நம்ம சொல்லிட்டோம்ல. ஸோ போகும்போது அந்த குழந்தைய பார்க்கணுங்கிறது ஒரு பெரிய ஆசை. இப்போல்லாம் ரீசெண்டாக என்னென்னா அந்த குழந்தைங்க நம்மளை பற்றி பேசுறது நடுவில் ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். என்னென்னா நம்ம டிமார்ட்டுக்கு போனோம். டிமார்ட்டுக்கு போகும்போது ஒரு குழந்தை என்ன பண்ணுச்சு, அவங்க அம்மா சொன்னாங்க இது யாரு அப்படின்னாங்க. அஸ்வின். இவங்க கூட ஒருத்தவங்க நடிப்பாங்களே அவங்க யாரு? சாரு.
சாரு.
சாரு கிட்ட வந்து இவங்க யாரு? சாரு. இவங்க கூட ஒருத்தவங்க நடிப்பாங்களே அவங்க யாரு?
ஆனா எங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரௌடா இருக்கு.
அஸ்வின்.
என்னன்னா வயசு பசங்க வயசு பொண்ணுங்க இவங்களை கூட நாங்க சம்பாதிக்கல, ரொம்ப சின்ன பிள்ளைங்க அப்புறம் வயசானவங்க இவங்களெல்லாம் நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்கோம்.
சின்ன குழந்தைங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன உள்ளங்கள் நிறைய பேர், பெரிய பெரிய உள்ளங்கள்னே சொல்லலாம். ஏன்னா எங்களையும் தெரிஞ்சிருக்கு, எங்களையும் பிடிச்சிருக்கல. அப்போ கண்டிப்பா பெரிய உள்ளங்களாக தான் இருப்பாங்க.
நார்மல் மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்கள விட நாங்க வயசானவங்க சின்ன பிள்ளைங்களை வந்து நிறைய சம்பாதிச்சிருக்கோம்.
ஆமாம், அது மட்டும் தான். ஸோ அந்த குழந்தைக்காக நம்ம கண்டிப்பாக போயே ஆகணுங்கிறதுக்காக நம்ம நாளைக்கு சாயந்தரம் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து ஒரு நாலு மணிக்கு கிளம்புறோம். திரும்பவும் திருப்பூர் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திங்கக்கிழமை வந்து ஃபங்க்ஷன் போக போகிறோம். கண்டிப்பாக அந்த விளாக் போட போகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அந்த குழந்தையோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும், அந்த குழந்தை ஃபோனில் பேச சொன்னாலே நான் பேசலை, ஸோ அப்படியே வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதுக்காகவே அந்த குழந்தைய போய் பார்க்கணும்.
எனக்கு பசி ரொம்ப அதிகமா இருக்கு.
ஓகே, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்ட அப்புறம் பேசுவோம். நம்மளுடைய நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துக்கிட்டு இருக்கு. நடுவில் நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அதான் நம்ம கோயம்புத்தூர் பக்கம் போனாலும் மழை வருதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
இந்த டைம்ல போனா ரோடு வலிக்குமா?
ஊட்டி பக்கம் வந்தாலும் மழை வருது. வெளியே போனாலும் இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளில வரோம், திடீர்னு பார்த்தா மழை ஊற்றிட்டு இருக்கு. எங்கே போக போகிறோம்? எங்கேயும் போக போகல, மறுபடியும் ரூமுக்கு தான் போக போகிறோம் போல.
ம்.
சார் மழை நிற்கிற மாதிரி தெரியுது.
ம். ஏதோ ஒரு கார்டனுக்கு போய் ஏதோ ரெண்டு மூணு வீடியோஸ் எடுத்துட்டு கொஞ்சம் சுத்திட்டு வரலாம்னு பார்த்தோம்.
ஆமாம், நிற்கிற மாதிரி தான் தெரியுது. ரூமுக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எதுக்குடா ஊட்டிக்கு வந்தோம்? நம்ம வெளியே போகிறதும் ஊட்டிக்கு வந்தோம். ஸோ போவோம். மழை வந்தா என்ன, இடி வேறு அடிக்குது. உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. இடி அடிக்குது, மழை வருது.
ஆனா ரோடு வழுக்குமோன்னு பயமா இருக்கு.
பொறுமையாக போக வேண்டியதான். போயிட்டு வருவோம். பக்கத்தில் இப்போ என்னன்னா கண்டிப்பாக கர்நாடகா கார்டன் தானே? கர்நாடகா கார்டன், கர்நாடகா கார்டன் போகிறோம்.
கர்நாடகா கார்டன்.
போயே ஆகிறோம். நானே கடுப்பில் இருக்கிற மழை வந்துச்சுன்ட்டு பேசாம மறுபடியும்
எனக்கு தெரிஞ்சு மழை நிக்கிற மாதிரி தெரியல. ஸோ வீட்டுக்கு போய் படுத்து தூங்க போகலாம்னு நினைக்கிறேன்.
இங்க இருக்கவங்களும் சந்தோஷப்படுறாங்க மழை வந்ததுக்கு.
ஆமா, ரெண்டு நாளைக்கு தான், இந்த ரெண்டு நாள் தான் மழை வருது, சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆனா நமக்கு இல்லை.
நமக்கு ஒரு நாள் வந்து சுத்தி பார்க்கலாம்னு பார்க்கலாம் கூட மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மணி என்ன இருக்கும்? மணி ஒரு மூணு இருக்குமா? மூணு தான். அதுக்கே இங்க இருந்து ஆறு ஏழு மணி ஆற மாதிரி இருக்கு.
நம்ம ஊர்ல ஆறு ஏழு மணி ஆனாலே மதியம் பன்னெண்டு மணி ஆன மாதிரி வெயில் பல்ல கட்டிட்டு இருக்கு.
ஆனா திடீர்னு சில்லுன்னு வெயில் வரும். ஏண்டா இங்க நம்பவே முடியாது. அதுக்குள்ள எப்படியாவது இந்த மலையில ரூமுக்கு போயிடலாம்னு பாக்குறோம். ரூம் இங்கதான் கிட்ட இருக்கு. ஸோ குடுகுடுன்னு ஓடி போனாலும் ஓடி போயிடலாம். போயிட்டு மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் வெளியே வந்து ஏதாவது ரெண்டு மூணு வீடியோஸ் எடுக்கலாம். வீடியோஸ் எடுத்து அப்படியே நான் கொஞ்சம் சுத்தி பார்க்கலான்னு இருக்கோம். எல்லாமே இந்த மழை வந்து கெடுத்துருச்சு.
மறுபடியும் ரூமுக்கே வந்தாச்சு. வேற வழி தெரியல. ஏன்னா இருட்டிக்கிட்டு இருக்கு.
செம்ம குளிர் வேற, எல்லாம் மழை தேஞ்சு எடுக்குது. இந்த ஒரு ஒரு நிமிஷம் கூட இல்லை, ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இருக்குமா?
வர என்ன
நம்ம அங்கிருந்து இங்க வரைக்கும் டுவெண்ட்டி செகண்ட்ஸ், அதுலயே வந்து பாதி நனைஞ்சிட்டு தலையெல்லாம்.
அது இல்லை, ஃபுல்லாகவே நனைஞ்சிருச்சு.
அஸ்வின
சரி, நமக்கு அங்கேருந்து வரும்போதே மழை வந்துச்சுன்னா ரிட்டர்ன் ஆகிருப்போம். இல்லை இங்கே வந்து ரூம் எடுக்கிறதுக்கு முன்னாடி மழை வந்தால் ரிட்டர்ன் ஆகிருப்போம். ரூம் எடுத்துட்டு சரி சாப்பிட போனோம்ல, அப்போ மழை வந்தால் கூட உள்ளே இருந்திருப்போம். சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பலான்னு வெளியே வரும்போது மழை. யாரோ கண்ணு வச்சுட்டாங்க.
இவங்க வெளியே சுற்றக்கூடாது. சார் முதல் டைம் இப்போ தான் வெளில வந்தேன், அதுவும் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக போய் சுற்றலான்னு பார்த்தேன். வேறு எதுவும் இல்லை, கடைசி வரைக்கும் ரூம் தான் நினைக்கிறேன்.
கொஞ்ச நேரம் உட்காருவோம், மழை கொஞ்சம் கம்மியாச்சுன்னா வீடியோ கூட எங்களுக்கு தேவையில்லைங்க, கொஞ்சம் வெளியே சுத்தினா போதும்.
ஸ்டாப் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா வெளியே போய் பார்ப்போம். செம்ம கடுப்பு. சரி ஓகே, ஏதாவது சன் டிவி பார்த்துட்டு கே டிவி பார்த்துட்டு சும்மா ஆல்ரெடி குளிரில் இருந்துச்சு சில்லுன்னு, இதில் கையை வேற வச்சு காட்டுறா.
ஜில்லுன்னு இருக்கு.
சரி ஓகே, இந்த டே நல்லா போகும் தான் நினச்சேன், பட் நல்லா போகல.
ஏதாவது சாங்ஸ் ஏதாவது பார்ப்போம்.
பார்ப்போம், நைட்டு ஏதாவது முடிஞ்சுச்சு அப்படின்னா மழை ஏதாவது நினச்சி வெளில போகிற மாதிரி இருந்தால் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இல்லைன்னா நைட்டு உங்களுக்கு வந்து வீடியோ முடிச்சிடறேன். சரிங்களா? Day one
Five hours later.
வழியாக மழை வந்து கம்மியாயிருச்சு கம்மியாயிருச்சு இல்லை மழை விட்டுருச்சு. இதுக்கு மேலே எங்கே போகிறதுன்னு தெரில. நாங்களும் படுத்து நல்லா தூங்கிட்டோம். சார் வந்து ஒயிட்டு இப்போ மழை நினைஞ்சதுனால ஒயிட் வந்து கரையாயிருச்சு. ஸோ ஒயிட்டை மாற்றிட்டாங்க. நமக்கு அப்படியே ஈரமாக தான் இருக்குது, இன்னும் ஈரமாக தான் இருக்குது. மறுபடியும் முதல்ல இருந்து மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டா மறுபடியும் எட்டு மணிக்கு தான் வெளில போக போகிறோம்.
அதான் ட்ரெஸ்ஸை மாத்திட்டேன். லிப்ஸ்டிக் மட்டும்
ஓகே, வெளியே போய் சுற்றி பார்க்க முடியுதான்னு பார்ப்போம். இல்லைன்னா சும்மா போய் சுற்றி பார்த்துட்டு சுண்டல் வாங்கி சாப்பிட்டு ரிட்டர்ன் வந்துடுவோம்.
சும்மா வெளியே சுத்தி பார்க்க தான் போறோம், வீடியோலாம்
டே ஒன் டே ஒன்னுங்கிறது கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் போயிடுச்சு. காலையில் எவ்வளோ ஆசை ஆசையாக வந்தோம் ஊர்லேருந்து, எப்படியெல்லாம் கிளம்பி ரெடி ஆனோம். ம் மொக்கையோ மொக்கையாகி போச்சு எல்லாம் ஒன் சைடு. சரி ஓகே, வெளியே போவோம், எங்கேயாவது போவோம்.
பயமா இருக்குல்ல, ஏரியாவை பார்த்தாலே பயமா இருக்கே.
எப்போ பார்த்தாலே பயமா இருக்கே.
அம்மா ஏதாவது ஒண்ணு ஓடி வந்தா கூட தப்பிக்கிறதுக்கு வழி இல்லாம. Park, Karnataka park. Ah starting Fern Hills.
ஆ எங்கேயுமே போட தெரியல.
இரு இரு, டோக்கனா வண்டிக்கும்.
தெரியல.
உம்
பயங்கரமா இருக்கு. மிஸ்ட்டு மழை எல்லாம் சேர்ந்து வந்துட்டு இருக்கு. நம்ம வந்த டைம் தப்பு போல. ஃபோட்டோ எடுத்தா ஆயிரத்தி ஐநூறு, ஷூட் எடுத்தா ஐயாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரேட்டு வேறு வச்சிருக்காங்க. பட் நம்ம தெரில, எடுக்கலாம் போல. நம்ம எடுத்துட்டு இருக்கோம். எல்லாரும் எடுக்கிற மாதிரி தான் நம்மளும் எடுக்கிறோம். நல்லா இருக்கு. டிசைன் டிசைனாக கட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தர் ரிஸ்க் எடுத்து ஷேப் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இடம் செமையா இருக்குல்ல. இதை சுத்தி பார்க்க கண்டிப்பா.
பின்னாடி சூப்பரா இருக்கு.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பசில்ஸ் மாதிரிலாம் இருக்கு. பசில்ஸ் மாதிரிலாம் வச்சு உள்ள போய் சுத்தி சுத்தி வருவாங்களா, அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. ஆனா உள்ள போயிட்டு வரதுக்கு கன்ஃபார்ம் சுத்தி பார்க்கவே எனக்கு காலைல வந்திருந்தா கரெக்டா இருந்திருக்கும்.
மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கு. இதுக்குள்ள இருக்காட்டி மழை பெய்யல.
ஆனா குளிர், கையெல்லாம் அப்படியே உறைஞ்சு போச்சு. சரி, அந்த அளவுக்குலாம் பயங்கரமாயி போச்சு.
ஆனா வேலை எப்படி செய்யறாங்க பாருங்க.
மழையிலயும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. டிசைன் டிசைனா அறுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு பொம்மையை பார்த்தா எப்படி தெரியல. இது பாரு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அந்த இது புல்லுல வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
இது கல்லுதான் புல்லு வளர்ந்துருக்கா?
இல்லம்மா, புல்லே அப்படிதான் வளர்ந்துருக்கும். ஆர்டிஃபிஷியல் பின்னாடி பாத்தீங்களா டிசைனா இருக்குது. என்ன டிசைன் தான் தெரியல.
உள்ள சுத்தி பார்க்க கண்டிப்பா ரெண்டு மணி நேரம் வேணும்.
கண்டிப்பா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆயிரும். எதுக்கும் ஒரு தடவை சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
மழை வரலன்னா இங்க கொஞ்சம் ஹீட்டா இருக்கு.
மழைக்காகவும்
வெளியே குளிரா இருக்கு, இங்க கொஞ்சம் ஹீட்டா இருக்கு.
மழைக்கு தான் வந்து ஒதுங்கி இருக்கோம் இங்க. எனக்கு இப்போ ஊட்டியில இருக்கவே பிடிக்கல. ஒரு மாதிரி சத சதன்னு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு. ஹாப்பியா இருக்கலாம்னு வந்தோம், பட் ரொம்ப கடுப்பா இருக்குது. ரொம்ப சத சத சதன்னு மழை வந்து ரொம்ப கசகசன்னு அப்படிதான் இருக்கு. சீக்கிரம் ஊருக்கு கிளம்புறோம்னு நினைக்கிறேன். ஓ,
நாளைக்கு காலைல விடிஞ்சோடனே ஊருக்கு கிளம்பிடணும்.
பதினொரு மணிக்கு செக் அவுட் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்புறோம்.
மழை குளிர் செட்டே ஆகல, காய்ச்சல் வந்து
இடத்த பாரு. ஆ சார், அவரை தள்ளி விட்டுறாதப்பா, பெருமையா போ. எனக்கு இப்பவே தொண்டை கட்டிக்கிச்சு. என்னடி பண்ற? மழைக்கு வரிசையா கல்லு போட்ட மாதிரி இருக்கு. ஏய் ஏ சாரு சாரு, டக்குன்னு ரைட் எடுத்து போ சாரு. அப்படியே வெளியே போய்க்கலாம். அவர் கூட போனோம் அப்படின்னா கண்டிப்பா இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். ஆனா டிஏ வேலையை கட்டா.
பேர மழை பார்த்தாலே இது இப்படி அழகழகா பண்ணிருக்காங்க ஒரு பூவெல்லாம்.
எனக்கு தெரிஞ்சு நான் சொன்ன அந்த பசில் மாதிரி இருக்குன்னு சொன்னேன்ல, அது அங்க இருக்கு. உள்ள ஒரு ஆ உள்ள ஒரு பக்கம் போயிட்டு அங்கிருந்து அப்படியே சுத்திட்டு ஏதோ ஒரு பக்கம் வெளியே வந்துடணும்.
உள்ளயா? ஆமா ஆமா. ஆஹ் அது மொக்கையாதான் இருக்கு, சும்மா புல்லு புல்லு வச்சு
நம்ம இந்த ஏரியாவை சுத்தி பார்க்கணும்னா கண்டிப்பா நாலாயிரம். நம்ம அதனால என்ன பண்றோம், எங்களால முடியலைங்க.
கிளம்புறோம்.
காலு கீழ எல்லாம் ரொம்ப கேவலமா இருக்குது.
அதுவும் இல்லாம ஆறு மணிக்குள்ள எல்லாம் வீட்டுக்கு போயிடணும். மணி இப்பவே ஆறாச்சு.
ஆமா, நான் வந்ததே ஆறு கிட்ட தான்.
வர பாதையெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பயமா இருக்கும்.
ஸோ டக்குன்னு கிளம்புறது தான் மெயின் வேலையா இருக்கு. பார்த்து சக சக சகன்னு ஆகி போகும்.
இந்த தண்ணி
போலாம். மேலே ஏறி நடக்க போறியா என்ன? வித்தையெல்லாம் காட்டுறாடாப்பா. பார்த்து நடமா.
ஆமாடி, ஓகே, அவ்வளோதான்.
வேணாம், இப்படியே போயிடும்.
அப்படியே போவோம், அப்படியே இறங்கிடுவோம். நல்லா இருக்கு பார்க்க. சரி, எப்படியோ சுத்தி சுத்தி கண்டுபிடிச்சிட்டோம் சொந்தக்காரங்களை.
குணி ஏய் தெரியும்டா, இதுக்காக தான் ஹெல்மெட்டை கையில கொடுத்தது.
பரவாயில்ல, என்ன எனக்கு முன்னாடி வர சொல்.
பாவம்ல கல்லு வச்சு எப்படி கட்டிருக்காங்க பாரு.
ஃபுல்லாக கூழாங்கல் கிராஃப்ட் போல நல்லா இருக்கு. அடிபட்டிருக்கு கூழாங்கல்.
இது அந்த மீன் கல்லு தானே? கூழாங்கல்.
என்ன அடிபட்டிருக்கு? சண்டை போட்டி வந்தாங்கச்சு கூட பாரு. அவன் என்ன உன் தம்பி? அவன் ஃபுல் அடியா இருக்கு. உனக்கு பிறந்தான் அப்படிதான் இருக்கும் போ. எப்படி சொன்னாலும் பண்ணுவாங்க. அப்புறம் கிளைமேட் நல்லா இருக்கு. அந்த பக்கம் ஃபுல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்குது. இங்கதான் மழை, அங்கெல்லாம் வெயில் போல. அப்படியே ஹெல்மெட் போட்டு நட. கிலோ பத்து, கிலோ பத்து, கிலோ பத்து. அம்மா பூக்காரம்மா, அம்மா பூக்காரம்மா, கிலோ பத்து கொடுங்க. என்ன பண்றீங்க? இந்த பாய்ஸ் படத்துல சொல்லுவாங்களே, ஏ பாத்துடி ஸ்கர்ட் நினைச்சிட போது தூக்கிக்கோங்க அப்படின்னு இது வரைக்கும் தூக்கிட்டு போவாங்களே, அந்த மாதிரி நட. இன்னொருத்தங்க டிரைவர். ஆனா அழகா பண்ணியிருக்கிறாங்க. வா, அப்படியே காலை கழுவிட்டு வா. நான்லாம் இப்படிதான் சின்ன வயசுல ரோட்ல நடக்கும்போது கல் உள்ள அழுக்கா இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது தண்ணிக்குள்ள விட்டு காலை கழுவிட்டு போயிட்டே இருப்பேன்.
சீ என்ன ஸ்மெல்?
ஏ பேசாம வா, ஃப்ளவரா கிளவரா. நான் ஆல்ரெடி செம்ம காண்டில் இருக்கிறேன். அருமை. இனிமே ஊட்டி கேப்ப வாய்ப்பே இல்லை. நானு
ஊட்டி நல்லா வெயில் அடிக்கும் போது வரணும்.
ஆஹா, ஊட்டி வெயில் அடிக்கும் போது வந்து வேஸ்ட்டு தான். குளிர் அடிக்கும் போது வரணும். மழை வர்றது தான் கடுப்பா இருக்குது. அதுவும் பாருங்க, நம்ம நேரத்துக்கு ஏழாம் தேதியிலேருந்து, அதான் ஏழாம் தேதியிலேருந்து இ பாஸ் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், ஏழாம் தேதி ஆத்துக்குள்ளே போனோம்.
சீ, சக்க சக்க சக்கன்னு. இதுக்காக தான் நான் மழை காலமே பிடிக்காது.
பட் என்ன ஆச்சு, லாக் ஆகிட்டோம். அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்க போல. கொஞ்ச நேரம் அப்படியே நின்று பேசிட்டு அவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதனால டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம நைட்டு போய் தங்கிட்டு காலைல கிளம்பிடுவோம். காலைல முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கிளம்பிடுவோம். ஏன்னா திரும்பவும் மழை வந்துச்சு அப்படின்னா நம்மளால இறங்க முடியாது.
அஸ்வினா, இது வந்து இது வந்து அதுவா வளர்ந்துட்டே இருக்குமா?
ஐயோ டவுட் கேட்குறான், சொல்லுங்க. ஆமாம், அதுவும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இது ஒரு நாளைக்குன்னா கொஞ்சம் அதிகமா வளர்ந்துரும்.
ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு வாரத்துக்கிட்ட கொஞ்சம்.
ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு விட்டுருவாங்க.
நீங்கெல்லாம் ஐம்பது ரூபா கொடுத்து இங்கே வந்து பார்க்குற வரைக்கும் அவங்களும் ஐம்பது ரூபா கொடுத்து வேலைக்கு ஆள் வச்சு இதில் வெட்டுவாங்க.
எவ்வளவு ஒரு ஆளுக்கு?
ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா.
நூறு ரூபா கூப்பிட்டு வந்தியாடா?
ஆமாம்,
இதுக்காக?
இதுக்கு தான் நூறுரூவா. இதில் வேற ஃபோட்டோ எடுத்தா ஐநூறுரூவா, வீடியோ எடுத்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஷூட்டிங் எடுத்தா பதினஞ்சாயிரம் ரூபா. இது ஏதோ பில்லு போட்டுறாங்க. சரியா ரேட் தெரில. நான் வெளில போய் மறுபடியும் அந்த ஒரு கிளிப்பிங்ஸ் காட்டுறேன் என்னென்ன ரேட்டுன்னு. ஆ போ.
ஐயோ.
யார் இந்த கர்நாடகா ஸ்ரீ ஏதோ ஒரு பேர் தெரில, ஆனால் கார்டன் இந்த பக்கம் வந்துடாதீங்க.
மழை பெஞ்சிட்டு இருக்கு, தூக்கிட்டு கால் வலிக்குதா?
நான் சொன்னேன்ல எவ்வளவு ஏதோ ரேட் போட்டிருக்காருன்னு நமக்கு தெரியல.
கால் வலிக்குதா? தூக்கிடுவாங்க.
ஆனால் பட் வியூ இங்கேருந்து பார்த்தாலே நல்ல வியூவாக தான் இருக்குது எல்லாமே.
அந்த வியூ சூப்பரா இருக்கு.
இப்போ அதை தான் காட்டினேன் ஃப்ரேமில். நல்லா இருக்கு. நம்ம உள்ளே போய் பார்த்ததுக்கு வெளில நின்று இங்கே பார்த்துருந்தாலே வியூஸ் நல்லா இருந்திருக்கும்.
ரெசிடென்சி அதெல்லாம்
இருக்கலாம். இங்கே எல்லாருமே இடம் வாங்கி கட்டி விட்டுறாங்க. அங்கே பாரு நல்லா இருக்கு அந்த இடம், நல்லா மலையாட்டம். ஓகே, நம்ம கிளம்புவோம்.
எனக்கு வீட்டுக்கு போகணுமோ?
ஆ உனக்குமா? எனக்கும் வீட்டுக்கு போகணும் போல தான் இருக்குது. ஆனால் அந்த மழையில் இறங்க வேணாம். நம்ம காலையில் நைட் இறங்க வேணாம், காலைல இறங்கிக்கலாம், அதான் பெட்ரு.
நைட் இறங்க முடியாதா?
இப்போ அடுத்து வேறு எங்கேயாவது போவோம், இல்லைன்னா ரூமுக்கே போய் படுப்போம். மறுபடியும் மறுபடியும் ரூமுக்கே வந்தாச்சு. இன்னைக்கு டே வந்து ரொம்ப முக்கியம் தான் முடிஞ்சுச்சு.
காலைல வந்தப்ப எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சோ, மதியம் வரைக்கும் தான்.
இந்த மழை வந்ததுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு.
மழை வந்ததுக்கப்புறம் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு.
நம்ம கிளம்புறோம், அவ்வளோதான். நாளைக்கு காலையில் வந்து நாளைக்கு காலைல வந்து சீக்கிரமாகவே கிளம்பிடுவோம்.
நாளைக்கு காலைல கிளம்புறோம். சரி, ஊட்டியில் எவ்வளோ ஆசைப்பட்டு வந்தோம், இப்படி ஆயிடுச்சு.
இல்லை, இங்கே வந்து கூட நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியல. வீட்டுக்கு போய் தான் நிம்மதியாக தூங்க முடியும் போல்.
கம்ஃபர்டபுளாக எடுத்து வந்த ட்ரெஸ்னால் இது ஒன்று தான்.
ம் கொண்டது எல்லாமே போயிடுச்சு, அவ்வளோதான். வேறு யாராவது எங்களை மாதிரி வந்து பல்ப் வாங்கிட்டு போயிருக்கீங்களா ஊட்டிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் சரியான பல்ப்பு தான் வாங்கிட்டு இருக்கோம். இனிமேல் வெளியே ஊட்டின்னு கேட்கவே மாட்டோம்.
ஆனால் மதியம் வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு.
அந்த மழை வரதுக்கு முன்னாடி வரைக்கும் செம்மையாக இருந்துச்சு அது வரைக்கும்.
ஆஹ் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கிளம்பி சாப்பிட்டுட்டு ஜாலியாக தான் இருந்துச்சு. இங்க போவே வேணாம், இங்கே இருக்கலாம்னு தோணுச்சு.
இப்போ ம்
மழை வந்ததுக்கப்புறம் ஐயோ இருக்கவே கூடாது போகலாம். ஆனால் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டோம், ஒரு ரெண்டு இடத்த சுற்றி பார்த்துட்டோம்.
எப்படின்னா அந்த அது பயங்கரமாக சுற்றி பார்த்தோம். வேற அதாவது வண்டியில் பின்னாடி சேறு அடித்து ட்ரெஸ்ஸில் சேறு, அப்புறம் வண்டி சீட்டு ஃபுல்லாக தண்ணி, உட்காந்தா ஃபேண்ட்டெல்லாம் ஈரம், ஷர்ட்டெல்லாம் பனியன்லாம் ஈரம்,
சேரு ட்ரெஸ்ஸுப்பா, அதை விட பயம் என்னன்னா ரொம்ப காடாக இருக்கு. அது இல்லாமல் சுற்றி சுற்றி.
சுற்றி சுற்றி காடு. இவன் சும்மாவே பயப்படுவா. இதில் வேற அஸ்வின் பார்த்து அஸ்வின் பார்த்து அஸ்வின் பார்த்துன்னு கட்டு பாக்கிட்டா. முதல்ல கிளம்பலாம் ஊருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நாளைக்கு காலைல கிளம்பிடுவோம். ஸோ இந்த விளாக் எங்களுக்கு வந்து ரொம்ப பேடாக தான் போச்சு. உங்களுக்கு பார்க்க நல்லா
ஆனா உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும், எங்க ஹேட்டர்ஸ்க்குலாம் கண்டிப்பா பிடிக்கும்.
நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நீங்களாம், உங்களுக்கு வேணும்டா அப்படின்னு சொல்லிட்டு யார் பண்ண புண்ணியமோ கிளம்புறோம். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.